Hi everybody, superstar ரஜினிகாந்தின் போக்கிரி ராஜா பட ஷூட்டிங்கை தலைவரை ரசிக்கும் சீமான். எங்க அப்பா தலைவருடைய வெறித்தனமான ரசிகர் நடிகர் ஸ்ரீகாந்த் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை விமர்சனம் செய்தவர் தான் இந்த சீமான். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிற போல ஒரு ஸ்டில்லு இப்போ வலம் வந்துட்டு இருக்கு. இது இவர் உண்மைதானா அப்படின்னு பார்த்தா அப்படிதான் இருக்கு. ஆனா போட்டோ ஸ்டேட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல, எது எப்படியோ. ஆனா தலைவர் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்காரு, அங்க சீமானும் இருக்காங்க. இந்த படம் போக்கிரி ராஜா படம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆச்சு பொங்கலுக்கு. ஆனா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேல ஆகுது. சீமானனுக்கு ஒரு அறுபது வயசு கண்டிப்பா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா இப்போ இது வந்து சின்ன வயசு தான். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இவரு நம்ம தலைவரை எப்படியெல்லாம் மட்டம் தட்டணுமோ அப்படியெல்லாம் பேசினாரு. அதுக்கு காரணம் விஜய் அண்ணா அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் பேசியது தப்பு தான். அவரு நிறைய பேட்டிகளை சொல்லியிருக்காரு, தலைவருடைய ரசிகன் நான், என்னுடைய திருமணத்திற்கு தலைவர் கைப்பட கடிதம் எழுதி அனுப்பியிருந்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எது எப்படியோ இந்த போட்டோ இப்போ சமூக வலைதளங்களை வைரல் ஆயிட்டு இருக்கு. பாக்குறதுக்கு தலைவர் சும்மா கெத்தா உட்காந்துட்டு இருக்காரு. இந்த அடிச்சிருக்கு பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் நம்ம ராதிகா மேடமும் உட்காந்துருக்காங்க. அங்க சீமான் தோ அங்க பாருங்க, மார்க் பண்ணிருக்கு பாருங்க, ரவுண்ட் பண்ணிருக்கு. அதுதான் சீமான் அங்கிருந்து தலைவரை ரசிக்கிறாரு ஷூட்டிங் ஸ்பாட்ல. இந்த போட்டோ இப்போ சமூக வலைதளங்களில் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆனா இது உண்மையா அப்படின்னு பார்த்தா அது உண்மையா பொய்யா அப்படின்றத நீங்க தான் சொல்லணும். பாருங்க, பார்க்கறதுக்கு அச்சு அசாலமா பார்த்தீங்கன்னா நம்ம சீமானன் மாதிரி தான் இருக்காரு. ஓகே, நீங்க சொல்லுங்க, இது கண்டிப்பா சீமானனுடைய போட்டோ தானா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அவரு ஒரு அறுபது வயசுனா கண்டிப்பா அது மேட்ச் ஆகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிடுது. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் அவருடைய அப்பா தலைவருடைய வெறித்தனமான ரசிகர் அப்படின்றத அவர் அங்கே பதிவு பண்ணியிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சிவாஜி த பாஸ் அந்த படத்து ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே தான் அவருடைய விட்குறி புக்கெல்லாம் அந்த படம் அங்கே ஷூட்டிங் நடக்குது. அப்போது சங்கர் சார் அங்கே வந்திருந்திருக்காங்க. பார்த்துட்டு சரி வாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பார்க்கறதுக்கு தலைவரை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. அப்போது அவருடைய அப்பாவும் நானும் வரேன், நான் தலைவருடைய ரசிகன், சூப்பர் ஸ்டார், எனக்கு அவர் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சரி கூட கூட்டிட்டு போயிருக்காரு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, தலைவரை பார்க்கறதுக்கு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சிவாஜில வாஜி வாஜி அந்த பாடல் ஷூட் பண்ணிட்டு தலைவரை பார்க்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்குள்ள அந்த ஷாட் முடிஞ்சிச்சு, தலைவரை காணோம். சரி என்னடா பார்க்கலான்னு வந்தோம் தலைவரை காணாமே அப்படின்னு இது வரைக்கும் அவர் தலைவரை பார்த்ததே கிடையாது. ஒரு தடவை தான் ஃபோன்ல பேசியிருக்கிறதா சொல்றாரு.
சரி, தலைவரை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கவலையா இருந்திருக்காரு. பார்த்தாக்கா திடீர்னு ஹாய் சூட் ஹார்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் ஸ்ரீகாந்த் அப்படியே பிடிச்சாராம். ஸ்ரீகாந்த் அப்படியே ஸ்டன் ஆயிட்டாராம். என்னடா இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் அவரு நாம பார்க்கணும் வந்தா அவர் நம்மள வந்து பார்க்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே ஸ்டன் ஆயிட்டாராம். ஒண்ணுமே புரியலையா அவருக்கு, என்ன நடக்குதுன்னு தெரியலையா. தலைவர் உடனே கேக்குறாராம், இந்த கெட்டப் எப்படி இருக்கு? அந்த கெட்டப்போட வந்திருக்காராம், அந்த வாஜி வாஜி பாட்டு. சார் நீங்க சும்மாவே சும்மா அதிரும் சார், இதெல்லாம் நீங்க சொல்லவே தேவையில்ல சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஓகே ஓகே ஓகே. அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டாராம், எப்படி வந்திருக்கு இந்த ஷாட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். அவர் மிரண்டாராம், இவர் எவ்வளவு பெரிய லெஜண்ட், இவரு நம்ம கிட்ட சின்ன புள்ளத்தனமா கேக்குறாரு எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதுதான் வந்து டவுன் டு எர்த் அப்படின்னு அவர் ரொம்ப மெய்சிலிர்த்து போயிட்டாராம். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் அவர் பகிர்ந்திருக்காரு. சரி, எல்லாம் பேசி முடிச்சுட்டு தலைவர் உடனே கிளம்பி போயிட்டாரா. அவங்க அப்பா உடனே அப்படி கையை அப்படி தட்டி விட்டாராம். என்னடா என் சூப்பர் ஸ்டார் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ண வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமா. அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளா அவங்க அப்பா அவர்கிட்ட பேசவே இல்லையா, மூஞ்சி கொடுக்கவே இல்லையா. ஏன்னா அவ்வளவு பைத்தியமா இருக்காரா தலைவர் மேல. இவ்வளவு பைத்தியமான்னு சொல்லிட்டு அன்னைக்கு தான் அவரு தெரிஞ்சுக்கிட்டாராம். நாங்க அப்பையில இருந்து நான் சூப்பர் ஸ்டாரை நான் கொண்டாடிட்டு இருக்கேன், ஓ பார்க்க வந்த ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு பெணாத்த ஆரம்பிச்சிட்டாராம். பைத்தியக்காரன் போல பெணாத்துறாரு அவர். அப்படிதான் சொல்றாரு, ஒரு பைத்தியமா இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படிதான் இருக்காங்க எல்லா ரசிகர்களும் அவர் மேல அப்படி ஒரு பைத்தியமா இருக்காங்க அப்படின்னு. அதுதான் தலைவர். எதுக்காக உங்க மேல தலைவா இவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க, இவ்வளவு பைத்தியமா இருக்காங்க, எங்களுக்கும் தெரியாது, தலைவருக்கும் தெரியாது. இதான் உண்மை. தலைவா ஏன் உங்களையும் எங்களையும் படைச்ச ஆண்டவனுக்கு கூட தெரியாது. இதே பைத்தியத்தோட உங்க மேல வச்ச அந்த வெறித்தனமான பாசத்தோட போய் சேரணும் தலைவா. இது சினிமா அரசியல் இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் தாண்டின ஒரு உன்னதமான உண்மையான உறவு தலைவா. இந்த உறவுக்காகவே எங்களின் உயிர் ஊசலாடுகிறது. வாழ்க உனது, வளர்க உனது ஆயுள், என்றும் உனது பாதத்தையும் உனது பாதையையும் தொடரும் உண்மையான உனது ரசிகர்களாய் நாங்கள் உனக்கு மட்டும் ரசிகர்களாய் இருப்போம். ஓகே நண்பர்களே, சீமான் அவர்கள் தலைவருடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல தலைவரை ரசித்ததையும் நடிகர் ஸ்ரீகாந்த் அவருடைய அப்பாவின் வெறித்தனமான அன்பையும் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க தலைவர் மேல எவ்வளவு அன்பா இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.